திருச்சிற்றம்பலம். பேரன்புடைய அடியார் பெருமக்களுக்கு பணிவான வணக்கங்கள். தஞ்சாவூர் மாவட்டம் அம்மாப்பேட்டை ஒரு புண்ணிய தலம். இங்கு வாழையடி வாழையாக சான்றோர்களும் ஞானியர்களும் வாழ்ந்து வருகின்றனர். இத்தலத்தின் ஈசான்ய மூலையில் ஸ்ரீ தர்மசம்வர்த்தினி சமேத ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில் கொண்டு அருள்பாலிக்கின்றார். இப்புண்ணிய பூமி பஞ்சபூத தலங்களுள் அக்னித்தலமாக விளங்குகிறது. அம்மாப்பேட்டையின் மேற்கு பகுதியில் மண் தலமாக பூலோகநாத சுவாமியும், பக்கத்து ஊரான ஜென்பகபுரத்தில் நீர்த்தலமாக ஜம்புகேஸ்வரரும், சாலியமங்கலத்தில் வாயுத்தலமாக காளஹஸ்தீஸ்வரரும், அதே ஊரில் ஆகாயத்தலமாக சிதம்பரேஸ்வரரும் கோயில் கொண்டு அருள்பாலிக்கின்றனர். 10 கிலோமீட்டருக்குள் பஞ்சபூத தலங்களும் கொண்டு இந்த அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில் நடுநாயகமாக விளங்கி வருகிறது. பழமை வாய்ந்த அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில் கடந்த 15/9/2005 ஆண்டில் மகா கும்பாபிஷேகம் காணப்பெற்றது. 20 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த திருக்கோயில் 40 அடி உயரத்துடன் 3 நிலைகள் உள்ள புதிய ராஜகோபுரத்துடன் தற்போது புனருத்தாரணம் செய்யப்பெற்று புது பொலிவுடன் 7/7/25 திங்கள் காலை 9 மணி முதல் 10:30 மணிக்குள்ளாக மகா கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. பழைய கோயில்களை புதுப்பித்து கும்பாபிஷேகம் செய்வதால் அநேக நன்மைகள் உண்டாகும். இதை உணர்ந்த பராக்கிரம பாண்டியன் தனது கல்வெட்டில், ஆராயினும் இந்த தென்காசி மேவு பொன் ஆலயத்தில் வாராததோர் குற்றம் வந்தால் அப்போது அங்கு வந்து அதனை நேராகவே ஒழித்து புறப்பார்களை நீதியுடன் பாரார் அறிய பணிந்தேன் பராக்கிரம பாண்டியனே என்ற கல்வெட்டில் குறித்துள்ளார். பராக்கிரம பாண்டியன் கட்டிய திருக்கோயிலில் வருங்காலத்தில் ஏதாவது பழுது நேர்ந்து விட்டால் அந்த பழுதை யார் நீக்கி அந்த கோயிலை புதுப்பிக்கிறார்களோ அந்த காலத்தில் நான் உயிருடன் இருக்க மாட்டேன். ஆகவே யார் புதுப்பிக்கிறார்களோ அவருடைய பாதங்களில் இப்பொழுதே வீழ்ந்து வணங்குகிறேன் என்று மன்னர் மன்னனான பராக்கிரம பாண்டியன் கூறியிருப்பதிலிருந்து பழைய கோயில் புதுப்பிப்பதனுடைய பெருமையை நாம் அறியலாம். மிகவும் சிதிலமாக இருந்த இத்திருக்கோயில் தற்போது இரண்டாவது முறையாக புனருத்தாரணம் செய்யப்பெற்றுள்ளது. இதற்கு முன் சில பதிவுகள் மூலமாக இங்கு நடைபெற்று வரும் பணிகள் குறித்த விவரங்களை தங்களுக்கு தெரியப்படுத்தி வருகின்றோம். இன்னும் 12 நாட்களே உள்ள நிலையில் பஞ்சவர்ணம் தீட்டும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. யாகசாலை பணிகள், புனித வேள்விக்குரிய திரவியங்களை வாங்கிச் சேர்க்கும் பணிகள், ஒலி ஒலி அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. ஓதுவாமூர்த்திகள், வேத விற்பன்னர்கள் வந்து புனித வேள்விகளை செய்ய இருக்கின்றார்கள். மங்கள வாத்தியங்கள் முழங்க வெகு விமரிசையாக 7/7/25 திங்கட்கிழமை காலை 9 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இதனை வெளிநாட்டிலும் வெளியூரிலும் வாழும் அடியார் பெருமக்களும் காண வேண்டும் என்ற பெருவிருப்பத்தின் காரணமாக யூடியூபில் நேரடி ஒலிபரப்பிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வெளியூரிலிருந்து வர இயலாதவர்கள் வீட்டிலிருந்தே கும்பாபிஷேகம் கண்டு மகிழலாம். விரைவில் இதற்குரிய லிங்க் தங்களுக்கு தெரியப்படுத்த பெறும். இதுவரை நடைபெற்ற அனைத்து பணிகளும் தங்கள் நல் ஆதரவினாலேயே நடைபெற்றுள்ளன. தாங்கள் இல்லாமல் இந்த பணிகள் இவ்வளவு சிறப்பாக நடந்திருக்கவே முடியாது என்பதை மீண்டும் மீண்டும் தங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். இனி நடக்க இருக்கும் புண்ணிய நிகழ்வுகளுக்கெல்லாம் தாங்கள் துணை நின்று கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற உதவிடும்படி இருகரம் கூப்பி பணிவுடன் வேண்டுகிறேன். இத்துடன் கும்பாபிஷேக பத்திரிகை இணைத்திருக்கின்றேன். நேரடி அழைப்பாக இதனை ஏற்றுக்கொண்டு வருகை தருமாறு அன்புடன் அழைக்கின்றேன். துணை புரிந்திட மீண்டும் மீண்டும் வேண்டி நிறைவு செய்கிறேன். கொம்மை வரிமுலை கும்பனையாள் கூரனுக்கு செம்மை மனத்தால் திருப்பணிகள் செய்வேனுக்கு இம்மை தரும் பயன்கள் அத்தனையும் ஈங்கொழிக்கும் அம்மை குலாத்தில்லை ஆண்டானைக் கொண்டன்றே. திருச்சிற்றம்பலம்.